ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நான் உங்ககிட்ட ரொம்பவும் வித்தியாசமான அதே சமயம் உணர்வுபூர்வமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போறேன். அது என்னன்னா, உதவி. ஏழைகளுக்கு செய்யும் உதவிக்கும் அதை சமூக ஊடகங்களில் போடுவதற்கும் இடையிலான வித்தியாசம்தான் என்ன? நம்முடைய தெருக்களிலும் சாலைகளிலும் நிறைய பேர் பிச்சை எடுக்கிறாங்க. இது உலகம் முழுவதும் நடக்கிற ஒரு நிதர்சனம். ஆனா சமீப காலமா நாம ஒரு புது பழக்கத்தை பார்க்கிறோம். சில பேர் பிச்சைக்காரங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறாங்க, பணம் கொடுக்கறாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா அந்த உதவியை வீடியோ எடுத்து சமூக ஊடகங்களில் போடுறாங்க. வீடியோ எடுப்பது ஏன்? இங்கதான் நம்ம மனசுக்குள்ள ஒரு சங்கடம் வருது. ஒருவேளை பிச்சை எடுக்கிறவங்களோட முகம் காட்டக்கூடாதுன்னு முகத்தை மறைச்சு வீடியோ எடுக்கலாம். ஆனா ஒரு கேள்வி எழும்புது. உதவி செய்றீங்க, அதை ஏன் வீடியோ பிடிக்கணும்? என்ன காரணம்? உதவி, தர்மம், சதக்கான்னு செய்யும்போது அதை பற்றி மத்தவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? உண்மையிலேயே இந்த உலகத்துல உதவின்னு செய்யறதுல ஒரு சுயநலம் இருக்குதா? நான் என்ன நினைக்கிறேன்னா, சும்மா செய்யறதா இருந்தா ரெண்டு காரணத்துக்காகத்தான் செய்வாங்க. ஒன்று, அவங்கவங்களுடைய கடவுளுக்காக செய்வாங்க. அங்க கைமாறு எதிர்பார்ப்பே இருக்காது. இரண்டு, சமூக ஊடகங்களில் ஃபேமஸ் ஆகணும், பார்வையாளர்களை அதிகரிக்கணும், பணம் சம்பாதிக்கணும்னு செய்வாங்க. வலது கை உதவி விஎஸ் ஃபேமஸ் உதவி. உண்மைதானே நண்பர்களே? நிறைய பேர் இந்த காக்கா பிடித்தல் உதவி மூலமாதான் ஃபேமஸ் ஆகியிருக்காங்க. உதவி காணொளிகளை போட்டு தன்னுடைய சேனலுக்கு நிறைய பேரை ஈர்த்திருக்காங்க. இதுல என்ன நியாயம் இருக்கு? நம்மளுடைய தர்மங்களை பற்றி நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? வலது கையால குடுக்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ரகசியமா செய்யறதுதான் உண்மையான உதவி. அதுதான் உங்களுக்கு புண்ணியம். ஆனா இப்போ என்ன நடக்குது? உதவி செய்தவர்களை பார்த்து அருமையான பணி, கடவுள் உங்களுக்கு நிறைய கொடுப்பார்னு கமெண்ட்ல நிறைய பேர் சொல்றாங்க. அதுல என்ன இருக்கு? உதவி செஞ்சவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உசுப்பேத்துறது தானே தவிர வேற என்ன இருக்கு? உதவி செய்ய சொல்வதா? விளம்பரம் செய்வதா? உதவி செய்யறவங்க புத்திசாலியா இருக்கணும். நீங்க சதக்கா செய்யுங்க, தர்மம் செய்யுங்கன்னு மத்தவங்களுக்கு சொல்லித்தான் ஆகணும். அது நல்ல விஷயம்தான். ஆனா உங்களுடைய சதக்காவையே சோஷியல் மீடியால போட்டு என்ன பிரயோசனம் காண போறீங்க? உதவி செஞ்சதை பெருமையா பேசுறது உங்களுடைய மன நிம்மதியை, புண்ணியத்தை குறைக்குமா? இல்லன்னா நீங்க உண்மையிலேயே மத்தவங்களையும் உதவி செய்ய தூண்டணும்னு நினைக்கிறீங்களா? இந்த இரண்டுக்கும் இடையில இருக்கிற ரொம்ப மெல்லிய கோட்டை பற்றி நாம் பேச போறோம். இந்த வீடியோவை பாக்குற நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.